யாரோட அவங்கள மாறுவி நீங்க யாரோட சேர்றீங்களோ அவங்க நல்லவங்களாக இருந்தா நீங்க மோசமானவங்களாக இருந்தாலும் எல்லாம் அவங்களும் சரியாகிடுவோம் தான் சொல்லுவாங்க நீ நல்லவனாக இல்லாட்டியும் நல்லவங்களோடு இருந்துக்க லுக்மலை சலாமுடைய மகனுக்கு நசியத் என்ன தெரியுமா மகனே உளமாக்களோடு சேர்ந்தீரு அவர்களுக்கு பொழியக்கூடிய ரஹ்மத் உனக்குமே செய் கிடைக்கும் சொல்லுவாங்களே பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் பூவோட சேர்ந்த நாரும் வந்துடும் നാറും നാറുമണു നല്ലവങ്ങളോട് സേമ കെട്ടവനോട് ചേർന്നും കെട്ടി പെയ്തു മഴ പെയ്തു മഴ തന്നിത്തന്നിയേ ഇല്ല മഴ തന്നി കിണറ്റിൽ വിളിച്ച് കുടിക്കല വിളന് കടലിൽ വിളിന്നെ ആയിരും മഴ തന്നി ഉപ്പായി അതേ മഴ തന്നെ എങ്ങനെ ഡ്രെനേജ് ലൈനിലെ നടക്കും തന്നിത്തോ ആന എന്ത് വിളിച്ച് അതാണ് പ്ര நாங்கள்லாம் நல்லவர்கள் யாரோட சேர்றோமோ அப்படின்னு செஞ்சிருவோம் கடுத்து ஆமாம் ஃபிரௌ நல்லவர் ஃபிரௌனுக்கு வந்துச்சு இஸ்லாத்த ஏத்துக்குவோமா ஹாமா உடல் இல்லை ஹாமான் சொன்னான் நீ ரப்பா இருந்து போட்டு இன்னொரு ரப்பா வணங்க போறியா எங்களோட சேர்ந்திருக்கானே ஹமான்கள் கவனமா இருக்கும் தான் ஹாமான் ஹ்களால் தான் எங்கள் நிறைய கிடைக்கிறேன் எங்களுக்கு பல ஹாமான்கள் இருக்கிறாங்க உலகத்தில் எல்லா ஹாமானையும் விட்டு நாங்கள் தவிந்து கொண்டா ஈமான் கிடைக்கும் ஒவ்வொரு ஹாமானுடைய ஒவ்வொரு விதம் இருக்கு எங்களை வழியில் போக விடமாட்டான் மவுத்து வரைக்கும் விடமாட்டான்